நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேகஸ்தம்பமே அக்னி ஸ்தம்பமே தேற்றும் தெய்வமே துணையாளரே. மேகஸ்தம்பமே அக்னி ஸ்தம்பமே தேற்றும் தெய்வமே துணையாளரே. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கின்றேன் ஐயா. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கின்றேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போ, வறண்ட நிலம் தவிப்பது போ, என் ஆன்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. எனது பிரியமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே, எனது பிரியமே, எனது ஏக்கமே, எனது பாசமே, எனது ஆசையே. நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 17வது வசனம். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. நாம் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் இருக்க வேண்டும். அருமையான பழைய ஏற்பாட்டின் அப்போஸ்தலனாக இருக்கிற அருமையான ஆபிரகாம் எங்கே போனாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவருக்குள் இருந்தது. அவருடைய மகனுக்கும் கர்த்தர் அதே கிருபைகளை கர்த்தர் கொடுத்தார். ஆபிரகாமின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது போல நீயும் கீழ்ப்படுவாயானால் என்று சொன்னார். பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஆபிரகாம் மூலியமாக ஆசீர்வாதங்களை சுதந்திர கொள்வதற்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறார். அது எங்கே போனாலும் அந்த பயம் இருக்க வேண்டும். ஈசாக்கு தன்னுடைய மகன் யாக்கோபுக்கு அதே தான் சொல்லிக் கொடுத்தார், கர்த்தரை பற்றும் பயம். அதே தான் யோசேப்புக்கும் வந்தது, கர்த்தரை பற்றும் பயம். எங்கே போனாலும் அவர்களுடைய வழிகள் நாம் விழுந்து விடாதபடிக்கு நாம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும்.
அன்றைய தினத்தில் புதிய ஏற்பாட்டின் அப்போஸ்தலனாகிய முதல் அப்போஸ்தலன் பேதுருவை வலைகள் அலசிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கும் வலைகளை அலசி கொண்டு தான் இருக்கிறார்கள் மக்கள். மொபைல் என்று வலைத்தளம், அதனால் ஒரு நன்மையும் கிடையாது. ஆனால் அவருடைய வலையில் ஆண்டவர் கடந்து வருகிறார். என்ன சொல்லுகிறார்? உன் வலையை ஆழத்தில் தள்ளி கொண்டு போ, படவை ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் உன் வலைகளை வீசு. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. ஆண்டவரே, நான் பிரயாசப்பட்டு ஆகிலும் உம்முடைய வார்த்தையின் பேரில் வலையை போடுகிறேன் என்று சொல்லி உற்சாகமாக வலையை போடுகிறார். பக்கத்தில் இருக்கிற படகு வைத்திருக்கிறவர்களுக்கும் அந்த வலைகள் மூலமாக ஆசீர்வாதங்கள் உருவாகிறது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்திலையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும் என விரும்புகிறேன். நீங்கள் எங்கே போனாலும் கர்த்தரை பற்றும் பயம் இருக்க வேண்டும். ஸ்கூலுக்கு போனாலும் காலேஜ் போனாலும் எங்கே போனாலும் கர்த்தரை பற்றும் பயம் இருக்க வேண்டும். ஒரு சகோதரனிடத்தை பார்த்து ஒரு விஷயத்தை சொன்னார். அவருடைய மனைவி சொல் பேச்சு கேட்காதவர்கள். ஆண்டவருடைய அன்பை அறிந்து அவருடைய பாசத்தை அறிந்து தூரமாக போய்விட்டவர்கள். உலகத்தின் ஆசைகளுக்கு இணங்கி தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தரை விட்டு தூரமாக போய்விட்டார்கள். அவரும் ஆண்டவருடைய அன்புக்காக காத்திருந்தார். இவருடைய நண்பர்களிடத்தில் அந்த சகோதரி சொல்லியிருக்கிறார்கள், அவர் எப்போ பார்த்தாலும் ஏசப்பா ஏசப்பா என்று சொல்லி கொண்டிருக்கிறார், இயேசுதான் தெய்வம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார், எனக்கு இது பிடிக்கவில்லை என்று அந்த சகோதரி சொல்லியிருக்கிறார்கள். நீ ஏன் இப்படி இருக்கிற? நீ ஒரு ஓரமாக ஜெபத்தை வச்சுக்கோ, நீ ஏசப்பா ஏசப்பான்னு ஏன் ஓடிக்கிட்டு இருக்கிற? அவருடைய நண்பர்கள் இந்த வார்த்தையை சொன்னவுடன் அவருக்கு மிகுந்த சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்லை, நான் கர்த்தரோடு இருக்கிறதை தானே அவர்கள் பார்த்தார்கள், நல்லது தான், அந்த ஏசப்பட்ட அவங்களும் வருவார்கள், நீங்களும் வருவீர்கள் என்று சொல்லி தன்னுடைய நண்பருக்கு அவர் சொன்னதா அவர் என்னிடத்தில் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, நாம் எங்கே போனாலும் வந்தாலும் கர்த்தரை பற்றும் பயம் நமக்குள் இருக்க வேண்டும். அசிங்கமாய் பேசுகிற இடத்தில் நீங்கள் உட்கார வேண்டாம். உங்களுடைய இருதயத்தில் பாவங்கள் உணர்கிற காரியங்களை ஏதாவது சொல்லுவார்கள் என்றால் அதில் நீங்கள் இருக்க வேண்டாம். மிகுந்த கவனமாய் தேவனுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்திற்கும் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தையின் பேரில் மகிழ்வதற்கு அர்ப்பணியுங்கள். ஆமாம், கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருக்கணும். எங்கே தெரியுங்களா? எங்கே போனாலும் வந்தாலும் கர்த்தரை பற்றும் பயம் இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அந்த பயம் நிறைய பேருக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஜெபிக்கிற நேரத்தில் மட்டும்தான் பயத்தோடு இருக்கிறாங்க, மற்ற இடத்துல இல்லாமல் போயிடுச்சு. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருந்த வார்த்தையின் பிரகாரமாய் நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 17வது வசன பிரகாரமாய் அற்புதமாய் நடத்தும். உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்கு உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன்.